அட வாமணி பெராக்கு பார்க்காம இதுக்கு தான் நான் எங்கேயுமே கூட்டிட்டு போறது இல்ல.
ஐ, கடியார கடை.
வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஐயோ, கொள்ள கொள்ளையா கொட்டி கிடக்குது அம்மணி கடியாரம். அட அம்மனிக்கு ஒரு நல்ல கடியாரமா பார்த்து கொடு போ.
ஏங்க என்ன விலையில கொடுக்கலாங்க?
யாரால அம்மணி கல்யாணத்துக்கு வாங்குற கடியாரம் இது. பத்து முப்பது முன்ன பின்ன போனாலும் பரவாயில்ல, அருமையான கடியாரமா பார்த்து கொடு. பட்டி கேட்டா ஏமாத்தி போடாத.
எப்போ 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 இது இது
நொட்கை வச்சுட்டு கம்மனு கிடமணி அவங்களே நல்ல கடியாரமா எடுத்து கொடுப்பாங்கல்ல.
இது பாருங்க, முன்னூத்தி நாற்பது ரூபா, அருமையான கடிகாரம்.
எப்போ இது வாங்கிக்கிறேன், இதை வாங்கிக்கிறேன். எப்போ
முதல்ல பணத்தை கொடுங்க.
பணம் கொடுக்காம ஓடியே போவாங்க. நல்லா இருக்குது அம்மணி. நீ வெளியே போன நீ கட்டிக்க, நான் வெளியே போன நான் கட்டிக்கிறேன்.
ரெண்டு பேரும் போனா
கொஞ்ச தூரம் நீ கட்டிக்க, கொஞ்ச தூரம் நான் கட்டிக்கிறேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? எட்டு ஐம்பது,
என்ன
எட்டு ஐம்பது.
கையில கட்டிருக்கிறது என்னன்னு கேட்டேன்.
கடியாரம். தூக்கி போட்டீங்க.
இன்னார்தான் கடியாரம் கட்டுறதுன்னு ஒரு விவஸ்தையே எல்லாம் போயிடுச்சு. ஆமா, இது உனக்கு எவன் வாங்கி கொடுத்தான்?
எங்க ஐயா வாங்கி கொடுத்து.
உங்க ஐயன். உங்க ஐயனுக்கு சரியா வார்த்தையே வாங்க தெரியாது, வாட்ச் வாங்கி கொடுத்தானா?
இந்த கடியாரம் இருக்குதே, கடியாரம். அம்மனக்கோ, அம்மனக்கோய், கொஞ்சம் கதவு தர.
யாரது? எதுக்கு?
நான் கையில கடியாரத்தை கட்டி இருக்கிறத வந்து பாரு.
அன்னைக்கு நீ கால்ல போட்டு வந்து காட்டினியோ கொலுசு, அன்னைக்கு காய்ச்சல்ல படுத்ததுதான், இன்னும் எந்திரிக்கல. கம்முன்னு போயிருத்தாயே, உனக்கு கையெடுத்து கும்பிடுறேன்.
நல்ல வண்ண வண்ணமா கேளுங்க பந்தாள.
எதிர மேல மேல எந்திரா, எந்திரா மேல. கடிகாரம் வாங்கும்போது என்ன சொல்லி கேட்டேன்?
என்ன சொன்னீங்க?
பத்து முப்பது முன்ன பின்ன போனாலும் நல்ல கடிகாரம் தான் கேட்டேன்.
ஆமா, ஓடலீங்களா?
போடுறா பாடுறா.
ஓடணுங்க.
அதோட அங்கிருந்தே நான் கொடியாரம்.
இந்த பையன் வா, இதை முதல்ல செக் பண்ணு. பெரிய ஒரு கோவமா இருக்காரு.
ரெண்டு பேரும் சேர்ந்து சாலாக்கா பண்றீங்க. இந்த பாரு, இந்த ஒன்றரை பசங்களை எல்லாம் கொண்டு வந்து கடையில் வச்சிருந்தா இப்படித்தான் இருக்கு. என்னடா முறைக்கிற?
கடிகாரத்துக்கு சாவி கொடுக்கலீங்க, அதான் வாட்ச் ஓடல.
ஏயா, பட்டி காட்டாங்கிறது சரியா இருக்குதா? சாவி கொடுக்காம எப்படியா ஓடும்?
ஏண்டா டேய், ரெண்டு பேரும் சேர்ந்து சாலாக்கா பண்றீங்க. உங்ககிட்ட கடியாரம் வாங்கும்போது கடியாரம் மட்டும்தானே கொடுத்த, சாவி எங்க கொடுத்த?
ஏயா, இது என்ன பூட்டுக்கு சாவி கொடுக்குற மாதிரி தனித்தனியா கொடுப்பாங்கன்னு நினைச்சியா? இதுதான் சாவி, இதை திருகுனாதான் ஓடும்.
அப்பவே நினைச்சுதான் அம்மனிக்கிட்ட சொன்னேன்.
எது நீ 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 என்கிட்ட சொன்னியா?
காட்டி கொடுக்காத மணி.
மணி எட்டரை.
தெரியும்.
போர்டு தானே ஒரு வாரம் பாத்துக்கோ.
பாருங்க
வந்துடாதீங்க.
வந்திருக்குன்னு காலையில இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
அது பேர் இல்ல, போனு.
போனுங்களா?
இதை பாரு ரேணு, அரசாங்கத்துல என்னோட உபயோகத்துக்காக இந்த போனை கொடுத்துருக்காங்க. இதுல கிணி கிணி கிணின்னு மணி அடிக்கும்.
அது எப்படிங்க மாப்பிள்ள?
கிணி கிணின்னு அடிக்குமாமா?
நல்லா இருக்குது.
நான் சொல்றத கவனமா கேட்டுங்க.
கை கட்டி கிளம்புனி.
இதுல மணி அடிச்சா யாராவது என்ன கூப்பிடுறாங்கன்னு அர்த்தம். நான் வீட்டுல இருந்தா இருக்கேன்னு சொல்லுங்க, ஸ்டேஷனுக்கு போயிருந்தா போயிருக்கேன்னு சொல்லுங்க. புரியுதா? மறுபடியும் சொல்றேன், இதுல மணி அடிச்சா யாராவது என்ன கூப்பிடுறாங்கன்னு அர்த்தம். போட்டு குழப்பிக்காதீங்க.
கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் போங்க.
அதுதானுங்க மாமா என் கவலையே.
மாப்பிள்ளை தமாஷ் பண்றாரு.
சரி சரி, கோச்சுக்காத. ரெண்டு மணிக்கா? அப்படித்தான் சொல்வேடி. ரெண்டரை மூன்று ஆயிடும். நான் வரேன் சொல்றேன்ல, நீ ரெடியாரு, அப்புறம் லேட் ஆயிட போகுது. ஆமா, என்ன வச்சிடலாம் சொல்றியா? என்னடி, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்கு தானே நான் போன் பண்ணேன். நான் சொல்ல வந்தது என்னன்னா, ஹலோ, என்ன சார் கட் பண்ணிட்டீங்க?
ஏமா நீ மனசுதான் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஹெட் கான்ஸ்டபிள் பொண்ணாச்சேன்னு ஓசியில போனை கொடுத்தா அரை மணி நேரமா காதுல வச்ச போனை எடுக்கவே மாட்டேங்கிறே. அதுவும் பேசக்கூடிய விஷயம் கிடையாது பேசுறீங்க.
இல்ல சார், முக்கியமான விஷயம் சார்.
அதை விட முக்கியமான விஷயம் கொடு. என் வீட்டுக்கு போன் வந்திருக்கு, பொண்டாட்டி கிட்ட பேசணும்.
உங்க பொண்டாட்டிக்கிட்டியா சார்?
பெல் அடிக்குது.
அப்ப நான் போகவா சார்?
அதையும் நானே சொல்லணுமா?
எப்போய் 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 என் வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டு போனாரு?
ஏனமணி என்ன சொல்லி போட்டு போனாரு?
மணி கிணி கிணி நடிச்சா யாராவது பேசுவாங்கன்னு சொன்னார்ல.
ஆமா.
வா, மணி அடிக்குது, வந்து என்னன்னு கேளு வா.
அட நீயே போய் சொல்லுமா, வீட்டுக்கார டேஷனுக்கு போயிட்டாரு. நான் கொஞ்ச நேரம் ஜாலியா ஊஞ்சல் ஆடிட்டு பேப்பர் பாக்குறேன். பிஸ்கட் திங்கிறியா?
வீட்டுல ஒருத்தரும் இல்ல. என்ற வீட்டுக்காரரு வெளியே போயிருக்கிறாரு. என்ற வீட்டுக்காருக்கு இன்னைக்கு சம்பள நாளு, அதான் நேரத்திலேயே போயிட்டாரு. என்னது நான் சொல்லிட்டே இருக்கேன், மறுபடியும் அடிச்சுட்டே இருக்கிற? நான் சொன்ன நீ கேட்க மாட்டேன். இரு இரு, அப்படியே கிணிக்கின்னு நடிச்சுட்டே இரு. எங்க ஐயனை கூட்டிட்டு வரேன். இரு இரு இரு, அப்படியே. எப்போ எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, கிணிக்கின்னு நடிச்சுட்டே இருக்குது.
நீ நடமணி, அந்த மொட்டை பையனை நான் ஒரு கை பாத்துக்கிறேன். வா வா வாமணி.
வா கேளு. ம், நான் சொன்னேன் நீ நம்பல இல்ல, இப்ப பாத்தியா?
ஏண்டா அம்மணி எத்தனை சரக்கா சொன்னா வீட்டுல யாரும் இல்லைன்னு மறுபடியும் கிணிங்க கிணிங்க கிணிங்கன்னு அடிச்சிட்டு இருக்க ராஸ்கோல்.
எப்போ நீ மிரட்டணும்னு பயந்து போயிட்டா பாத்தியா?
இதுக்கு தான் ரமணி வீட்டுல என்ன போல ஒரு ஆள் இருக்கணும். இருக்காத வேலை பாரு. பட்டிக்காட்டுல பிறந்துதானே உனக்கு என்ன தெரிய போகுது?
வேணும் வேணும், டியூட்டி டைம் ஆயிடுச்சு. சாயங்காலம் வரைக்கும் மறக்காம இருக்கிற மாதிரி ஒண்ணு கூட. சாயங்காலம் வரைக்கும் மறக்காம இருக்கிற மாதிரி உன்னை சாயங்காலம் வரைக்கும் நினைச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒண்ணு கொடுன்னு கேட்டேன்.
எது
அதான் நேத்து ராத்திரி கொடுத்தியே
எது?
கிஸ்
மாப்பிள, ஏனுங்க அம்மணி போட்டு தொந்தரவு பண்றீங்க? என்ன கேட்டா நான் கொடுக்க மாட்டேனுங்க.
கொடுத்துருவீங்க. உங்களை ஏன் சிரமப்படுத்தணும்னா?
இதுல என்ன சிரமம் மாப்பிள? ஆமா, கிஸ்துன்னா என்னங்க மாப்பிள?
கிஸ்ஸுன்னா கிஸ்ஸுன்னா அது வந்து வந்து ரோசா பூ இல்லப்பா, ரோசா பூ.
ரோசா ரோசா.
அது வந்து ஒண்ணே ஒண்ணு என் தலையில வைக்க.
ஓ, கிஸ்துன்னா ரோசா போங்களா? குடுங்க குடுங்க குடுங்க, அம்மனிக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அம்மனிக்கு எப்படியாவது ரோசா பூ வாங்கி கொடுத்துடணும். மாட்டிக்கிச்சு. அம்மணி அம்மணியா அம்மணியோ, உங்ககிட்ட ஒண்ணு நான் கேட்கலான்னு நினைக்கிறேன், தப்பா நினைக்க மாட்டியா?
பரவாயில்ல கேளுங்க.
அது கிஸ் கூட.
என்ன என்ன என்னாச்சு?
இன்ஸ்பெக்டர் சாரா, வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ஆளை பாருங்க சார், வயசுக்கு ஏத்த புத்தி கொஞ்சம் கூட இல்ல. என்கிட்ட கிஸ் கேக்குறாரு.
யாருங்க மாப்பிள்ள, நீங்க அம்மணி தானே சொன்னீங்க கிஸ்துன்னா ரோசா பூன்னு. நீங்க அம்மணி கேட்டீங்க, நான் எந்த அம்மணி கேட்டேன் வாங்கிட்டேன்.
சாரி, இது என் சம்சாரம், இது என் மாமனாரு. டியூட்டிக்கு போகும்போது சம்சாரத்துக்கிட்ட ரோசா பூ கேட்டேன். அது இப்படி அப்போ
நாம் பூ முடிப்பதும் பொட்டும் வைப்பதும் யாருக்காக? நீ புரிந்து கொண்டால் போதும், இதை யாரிடமும் சொல்லாதே. நாம் பூ முடிச்சதும் பொட்டும் வச்சதும் யாருக்காக? யாருக்காக? ஏய் பூவு பொட்டு.
பூ முடிப்பதும் பொட்டு வைப்பது யாருக்காகவா? நீ யாருக்காக பொட்டு வச்சு எனக்கு ரெடி? எந்திரு எந்திரு வா.
அது என்ன கொஞ்சம் சொல்லுங்கய்யா, அதை போட்டு எதுக்கு இப்படி மினுக்கிற?
உங்களை மயக்கிற
கொன்னுட்டு உன்ன போய் உங்க அப்பனையும் சேர்த்து கூட்டு வா, மயக்கலாம்.
மாப்பிள்ளைக்கு அம்மனிக்கு கண்ணால வச்சிருக்கேன், ஒரு நல்ல சீட்டா பார்த்து எடுத்து கொடுப்பா.
அம்மணி நம்ம அம்மணிங்களா?
ஆமா.
பரவாயில்லைங்களே, மூக்கு மூலியமா லட்சணமா இருக்குதுங்க.
ஏய், அதுக்கு வேற ஆள் இருக்குதே, உன்ற பொழப்பாரா.
யாரு பேருக்குங்க சீட்டு எடுக்கிறதா?
ஏன் அம்மணி உன் பேருக்கு இருக்கிறதா மாப்பிள்ளை பேருக்கு இருக்கிறதா? சிரிக்காத, காளிங்கன்னு பேருக்கு ஒரு சீட்டை எடுத்து கொடுப்பா.
காளிங்கன் என்ற பேருக்கு ஒரு சீட்டு எடுமணி, தாமதப்படுத்தாம எடுத்து கொடுமணி. நல்லதோ கெட்டதோ அவருடைய யோக பலன் எப்படி இருக்கிறத பார்க்கணும். ம், சொல்லு, இந்த சீட்டு தானா?
மாப்பிள்ளை பேருக்கு என்ன சீட்டு வந்துருக்கு பாரு போ.
மாப்பிள்ளை பேருக்கு வந்திருக்குது பாருங்க சீட்டு.
அட என்ன சீட்டு அது?
ஆஞ்சநேயருங்க.
ஏடா, என் மாப்பிள்ளை பார்த்தா ஆஞ்சநேயர் மாதிரியே தெரியுது.
நான் என்னங்க பண்றது கிளி எடுத்து கொடுக்கறதுக்கு?
இது கிழிக்கிற கிளிக்கு கிளின்னு வேற பேர்.
ஏன் மணி கிளி அடிக்கிற?
உன்னை அடிக்காம மட்டும் அதை பாரு. மாமணி வீட்டுக்கு போலாம்.
காசு
காசா ஆஞ்சநேயர் காமிச்சிடுறா, அவங்ககிட்ட வாங்கிக்கோ.
அப்பனையும் மகனையும் காணோம். அழுக்காம ஓடி போயிடலாம். மாட்டிக்கிட்டேன், நல்லா மாட்டிக்கிட்டேன், சிக்கிட்டேன். இது என்னது?
அவர்தான் உம்முன்னு வராரு. மாமா எங்க போகுதுன்னு நீங்க தான் சுத்த கேளுங்கப்பா.
ஏங்க மாப்பிள்ள, அம்மனி எத்தனை சரக்கா கேட்டு போட்டு எங்க போறேன்னு எங்க போறேன்னு வாயத்தோட சொல்லல.
எட்டு வருஷம் தள்ளி பாடி, நான் வேற விஷயமா இன்டர்வியூ போறேன், என்ன ஏன் இப்படி துரத்துறீங்க?
நானும் அம்மனி சந்தை கடைக்கு போலான்னு வந்தவங்களா, நீங்க இப்ப வேற விஷயமா போறேன்னு சொன்னீங்கல்ல, உங்களை தாட்டி போட்டு போகலன்னு எனக்கு என்ன மரியாதை இருக்குங்க. வாங்க வாங்க மாப்பிள்ள.
நல்ல கங்காரு குட்டியை தூக்கிட்டு வர மாதிரி அப்பப்ப எடுத்துட்டு வந்துருங்க. ஐயோ
அம்மணி அம்மணி மாப்பிள்ளை எவ்வளோ விட்டு போடாது. புடி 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 புடி.
பொம்பளைங்களா அந்த பரிசுல உட்காருங்க, ஆம்பளைங்களா இந்த பரிசுல உட்காருங்க.
பொம்பளைங்களுக்கு தான் அந்த பர்சன் சொல்லிட்டாங்களே, அப்புறம் இங்க வந்து ஏறுறேன்.
வாங்க மாப்பிள்ள, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு விட்டா போகுது.
காலை சுத்தின பாம்பு விடுமா, கைப்பிடிப்பா.
அட தள்ளி உட்காருப்பா, வருஷ கணக்குல பரிசுல வர்ற இன்னும் உட்கார தெரியலையா?
நான் பெரிய ஏரோப்ளேன் டிரைவர் இவரு. ஓட்டுறேன், இப்பதான் பழகிட்டு இருக்கிறேன்.